Hello everyone, welcome to my class. இந்த சின்ன இன்ஃபர்மேஷனோட இன்னைக்கு கிளாஸ்க்குள்ளே போகலாம். Doctor Shobana's P D F materials are now available for P G T R B units one, two, three, four, five, six, seven, eight and nine. Tenth unit தவிர மற்ற எல்லா யூனிட்ஸ்க்குமான மெட்டீரியல்ஸ் என்கிட்ட இருக்குது. இந்த யூனிட்ஸில் எல்லா டாபிக்ஸ்க்குமான டீட்டெயில்டு சம்மரிஸும் எம்சிக்யூஸும் ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். தேவையான இடங்கள்ல ஃபிகர்ஸ் ஆஃப் ஸ்பீச்சும் கொட்டேஷன்ஸ் வித் எக்ஸ்பிளனேஷன்ஸும் கொடுத்துருக்குறேன். If you want to buy these P D F materials, you have to contact me, uh, text me either in WhatsApp or Telegram to the number seven two zero zero eight nine three zero four six. So இந்த டீட்டெயில்ஸை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் உங்கள் ரெஃபரன்ஸ்க்காக கொடுத்துருக்குறேன். Now let us get into today's class. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஃப்ரேசஸ். இது டென்த் யூனிட்ல ஃபர்ஸ்ட் டாப்பிக்காக உங்களுக்கு ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க for T R B. Okay, phrases in English grammar பிஜிடிஆர்பியில் tenth யூனிட்ல ஃபர்ஸ்ட் டாபிக் தான் phrases. Right, so introduction to ஃப்ரேசஸோட நம்ம கிளாஸ்க்குள்ளே போகலாம். ஃப்ரேசஸ்னா என்ன அப்படிங்கிறத முதல் தெரிஞ்சுக்குவோம். It is a group of words that make a com- uh, that do not make a complete sense is called as a phrase. அதாவது ஒரு ஃப்ரேஸில் வந்து ரெண்டு ரெண்டு மூணு வேர்ட்ஸ் இருக்கும், ஆனால் அந்த முழுமையான ஒரு மீனிங்கை தராது. ஓகே, முழுமை பெற்ற வாக்கியமாக இருக்காது, முழுமை பெற்ற ஒரு அர்த்தத்தையும் தராது. அதை தான் ஃப்ரேஸ் சொல்லுவாங்க. ஒரு ஒரு ஏதோ ஒரு மீனிங் தரும், பட் ஃபுல் கம்ப்ளீட் சென்ஸ் தராது. ஓகே, டூ த்ரீ வேர்ட்ஸ் இருக்கும், கம்பைன்ட் வேர்ட்ஸாக இருக்கும், ஆனால் it won't give a complete meaning. Okay, examples பாருங்க. The big dog under the table. இதெல்லாம் பாருங்க, த்ரீ வேர்ட்ஸ் இருக்கு. The big டாக்னு இருக்கு, அண்டர் the டேபிள்னு இருக்கு. ஏதோ ஒரு விஷயத்த எக்ஸ்பேண்ட் பண்ணி சொல்லுதே ஒழிஞ்சு, விரிவா சொல்லுதே ஒழிஞ்சு, அதுல என்ன இல்லை அப்படின்னு சொன்னா தெளிவான கம்ப்ளீட் சென்ஸ் கிடையாது. They are small group of words that work together to give meaning in a sentence. அப்போ அந்த ஃப்ரேஸுங்கிறது என்ன அப்படின்னு சொன்னா ஒரு பெரிய சென்டென்ஸ்ல அதிகமாக மீனிங் தரக்கூடிய ஒரு ஃப்ரே ஒரு குரூப் ஆஃப் வேர்ட்ஸாக தான் நம்ம ஃப்ரேஸை பார்க்குறோம். ஓகே, ஒரு சென்டென்ஸ்ல ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துறதுக்கு நம்ம ஃப்ரேஸ் யூஸ் பண்றோம். A phrase cannot be a full sentence. Phrase வந்து ஃபுல் சென்டென்ஸாக இருக்க முடியாது. அதாவது ஃப்ரேஸ் ஏன் இருக்க முடியாது அப்படின்னா அதுல சப்ஜெக்டும் வேர்பும் இருக்காது. இருக்காதுன்னா it does not have both the subject and verb. Either subject இருக்கும், இல்லைன்னா வேர்ப் இருக்கும். ஏதாவது ஒன்று இருக்கும், சப்ஜெக்ட் இருக்கும், இல்லைன்னா வேர்ப் இருக்கும், ரெண்டும் இல்லாம கூட இருக்கும். ஓகே, பட் ரெண்டுமே இருக்காது. ஓகே, ரெண்டும் இருக்கிற மாதிரி சூழல் இருக்காது. ரைட், இதுதான் வந்து ஒரு ஃப்ரேஸோட definition. So still phrases help make sentences more interesting, detailed and clear. அப்போ ஃப்ரேசஸோட ஒர்க் என்ன அப்படின்னா ஒரு சென்டென்ஸை ரொம்ப விளக்கமாக எக்ஸ்பிளைன்டாக சொல்கிறது தான் phrases. Okay, it gives details of something. அதுதான் ஃப்ரேஸோட வேலை. The big dog மாதிரி, அண்டர் the table மாதிரி. ஓகே, இங்கே ஃபீச்சர்ஸ் ஆஃப் அ ஃப்ரேஸ்ன்னு நான் கொடுத்துருக்கிறது.
இப்போ நம்ம கொடுத்தோம் இல்லையா, ஐ I just informed இல்லையா, அதை அதை தான் இன்னும் கொஞ்சம் பாயிண்ட்ஸாக புல்லட்டின்ஸாக போட்டு சொல்லியிருக்கேன். It does not have both a subject and verb. Okay, ஃப்ரேஸ்க்கு subject verb ரெண்டும் வந்து இருக்க வாய்ப்பு இல்லை. எய்தர் சப்ஜெக்ட் இருக்கும், இல்லை அதை தான் இங்கே கொடுத்துருக்கேன். It will have either a subject or a verb. It may have, திரும்பவும் அதே தான் வருது, it may either have one, ஏதாவது ஒன்று இருக்கும், சப்ஜெக்ட் இருக்கும், இல்லைன்னா வேர்ப் இருக்கும், இல்லை ரெண்டுமே இல்லாமல் இருக்கும், பட் not both, ரெண்டும் கண்டிப்பாக சேர்ந்து வராது ஒரு ஃப்ரேஸில். It acts as one part of speech. Part of ஸ்பீச்சை அது சர்வ் பண்ணும். It adds extra information to a sentence. So இது எல்லாமே நம்ம ஆல்ரெடி டெஃபினிஷனில் பார்த்தது தான். எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன், சென்டென்ஸில் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் கொடுக்கும் ஒரு phrase. It cannot be a sentence on its own. இது வந்து ஒரு தனி சென்டென்ஸாக, ஒரு முழுமை பெற்ற வாக்கியமாக இது செயல்படாது. It helps make the sentence more descriptive and meaningful. இப்போ இதோட வேலை என்ன, ஒரு சென்டென்ஸை ரொம்ப மீனிங்ஃபுல்லாக ஆக்குறது தான் ஒரு ஃப்ரேஸ், ஒரு ஃப்ரேஸோட வேலை. ஒரு டிஸ்கிரிப்டிவ் ஆக்கும், தெளிவாக சொல்லும், அதுதான். இப்போ டைப்ஸ் ஆஃப் ஃப்ரேசஸ், இங்கிலீஷில் மெனி டைப்ஸ் ஆஃப் ஃப்ரேசஸ் இருக்குது. Noun phrase, verb phrase, adverb phrase, adjective ஃப்ரேஸ்ன்னு இருக்குது. நம்ம அதெல்லாம் பார்க்க போகிறோம். There are many types of phrases in English. Each one has a different use in a sentence. ஒவ்வொன்றுக்கும் ஒரு யூசேஜ் இருக்குது, அது என்னன்னு பார்த்துக்கலாம். Noun phrase. Noun ஃப்ரேஸ்னா என்ன? A phrase that is centered on a noun is a noun phrase. நவுனை சுற்றி வர்றது தான் noun phrase. It can include determiners, determiners, adjectives or any modifiers. அப்போது நவுன் ஃப்ரேஸை சுற்றி வர டிட்டர்மினர்ஸ், அதாவது நவுன் ஃப்ரேஸை பற்றி சொல்லக்கூடிய விஷயங்கள். டிட்டர்மினர் அப்படிங்கிறப்போ a thing that modifies the noun. Noun எத்தனை, என்ன அப்படின்ற நவுனை பற்றி சொல்றதெல்லாம் டிட்டர்மினர். அதே மாதிரி மாடிஃபையரும் கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒரு வேலையை தான் செய்யும். ஸோ டிட்டர்மினர், அட்ஜெக்டிவ், மாடிஃபையர் இதெல்லாம் நவுனை பற்றி ஏதாவது சொல்லும். ஓகே, டிட்டர்மினருங்கிறப்போ நம்பர்ஸ், அதை ஒரு ஆர்டிக்கல் மாதிரி செயல்படும், நம்பர்ஸ் பற்றி சொல்லும், who, how many, இதெல்லாம் வந்து டிட்டர்மினர் சொல்லும். மாடிஃபையரும் நவுனை பற்றிய ஒரு விஷயங்களை மாடிஃபை பண்ணுறது தான். A noun phrase consist of a noun as the head word along head word. Okay, இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நவுன் ஃப்ரேஸில் ஒரு நவுன் இருக்கும், கண்டிப்பாக ஒரு நவுன் இருக்கும், அதுதான் ஹெட் வேர்ட், அதுதான் தலைமையான ஒரு வார்த்தை அதில். With determiners and pre modifiers which come before the noun and post modifiers which come after the noun. இப்போ இந்த நவுன் ஃப்ரேஸ்லயே நவுன், ஒரு நவுன் இருக்கும், ஹெட்வேர்டாக இருக்கும்னு சொல்லிட்டோம். அதுக்கு முன்னாடி மாடிஃபையர் வரலாம், இல்லைன்னா பின்னாடி மாடிஃபையர் வரும். நவுனுக்கு முன்னாடி வரலாம், இல்லைன்னா நவுனுக்கு பின்னாடி அந்த நவுன் ஃப்ரேஸ் வரலாம். முன்னாடி வந்ததுன்னா அதை ப்ரீ மாடிஃபையர்னு சொல்லுவாங்க, பின்னாடி நவுன் ஃப்ரேஸ் வந்ததுன்னா அதை போஸ்ட் மாடிஃபையர்னு சொல்லுவாங்க. இப்போ அதை எக்ஸாம்பிள்ஸோட நம்ம பார்த்தோம் பார்த்தோம்னா உங்களுக்கு புரியும். இப்போ பாருங்க, அந்த ஹோல் அது எல்லாம் சேர்ந்து தான் நம்ம வந்து நவுன் ஃப்ரேஸ்ன்னு சொல்லுவோம்.
For example, a car, a red doll, some beautiful toys, the quick brown fox, the book on the table, the man with the red hat. இப்போ இதில் இத்தனை எக்ஸாம்பிள்ஸ் பார்த்துருக்கோம். ஃபர்ஸ்ட் இது பாருங்க, எ கார் ஒரு சிம்பிளானது தான், ஒரு ஆர்டிக்கிள் மாதிரி டிட்டர்மினர் வந்திருக்கு, எ கார் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு ஒரு கார் அப்படின்னு வந்திருக்கு இல்லையா, அது ஒரு noun phrase. A red doll, டாலை பற்றி ஏதோ, அது மொதல் காரை பற்றி ஏதோ ஒரு கார் அப்படின்னு சொல்லுது, டாலை பற்றி சொல்லுது, எ ரெட் டால் அப்படின்னு சொல்லுது. அடுத்தது பாருங்க, த்ரீ வேர்ட்ஸ் வருது பாருங்க, டாய்ஸ் பற்றி சொல்லுது, சம் பியூட்டிஃபுல் டாய்ஸ்ன்னு வருது. அடுத்து ஃபாக்ஸ் பற்றி ஒரு பெரிய டெஸ்கிரிப்ஷன் இருக்கு பாருங்க, த குவிக் ப்ரௌன் ஃபாக்ஸ். இதில் ஃபாக்ஸுங்கிறது நவுன், அதை சுற்றி வர்றதெல்லாம் நவுன் ஃப்ரேஸ், எல்லாம் மொத்தமாக சேர்ந்து இப்போ நவுன் ஃப்ரேஸ் ஆயிடுது. த குவிக் ப்ரௌன் ஃபாக்ஸ் எல்லாம் சேர்ந்து நவுன் ஃப்ரேஸ் ஆயிடுது. இது எல்லாம் ப்ரீ மாடிஃபையர், ஏன்னா நவுனுக்கு முன்னாடி இந்த மாடிஃபையர்ஸ் எல்லாம் வந்துருச்சு. ஏ காராக இருக்கட்டும், ஏ வந்து காருக்கு முன்னாடி வந்துருச்சு, ஏ ரெட் டால்க்கு முன்னாடி வந்துருச்சு, ஹெட் நவுனுக்கு முன்னாடி வந்துருச்சு, டாய்ஸ்க்கு முன்னாடி சம் பியூட்டிஃபுல்னு வந்துருச்சு, அடுத்து ஃபாக்ஸ்க்கு முன்னாடி த குவிக் ப்ரௌன்னு வந்துருச்சு. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ப்ரீ மாடிஃபையர்ஸாக பார்த்துட்டோம். அடுத்து போஸ்ட் மாடிஃபையர் பாருங்க, the book on the table, the man with the red hat. இங்கே பாருங்க, the book அப்படிங்கிறது நம்மளுக்கு என்னது நவுன், அதுக்கு பின்னாடி இருக்கிறது பாருங்க ஆன் the டேபிள்ங்கிறது மாடிஃபையர், அப்போ post modifier. The man with the red hat, இங்கேயும் போஸ்ட் மாடிஃபையர் வருது. இங்கே பாருங்க, the little boy is playing outside. சென்டென்ஸ்ல இப்போ வெறும் நவுன் ஃப்ரேஸ் மட்டும் பார்த்தோம், இப்போ சென்டென்ஸ்ல இந்த நவுன் ஃப்ரேசஸ் எப்படி வருதுன்றதை பாருங்க. The little boy is playing outside. இதுல the little boy அப்படிங்கிறது தான் நவுன் ஃப்ரேஸ். ஓகே, இதுல வந்து ஹெட் நவுன் பாருங்க, ஹெட் வேர்ட் வந்து பாய், the little வந்து மாடிஃபையர், எல்லாம் சேர்ந்து the little boy அப்படிங்கிறது நவுன் ஃப்ரேஸ். அடுத்து a bunch of ripe bananas, பஞ்சுனா ஒரு ஒரு சீப்புன்னு சொல்லுவோம் இல்லையா அது. ஓகே, ரைப்புனா நல்ல பழுத்த வாழைப்பழங்கள், ஒரு சீப்பு பழுத்த வாழைப்பழங்கள் டேபிளின் மேல் இருக்குது அப்படின்னு சொல்றப்போ இந்த பஞ்ச் ஆஃப் ரைப் பனானாஸ் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு என்னது இங்க நவுன் ஃப்ரேஸ். இங்க ஹெட் வேர்டு, ஹெட் நவுன் எது இது, இங்க ஹெட் வேர்டு எது பனானா, மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் சேர்ந்து எ பஞ்ச் ஆஃப் ரைப்போட சேர்ந்து மொத்தமாக சேர்ந்து நவுன் ஃப்ரேஸ் ஆகுது, பனானாவோட சேர்ந்து நவுன் ஃப்ரேஸ் ஆயிடுது. ஓகேங்களா, இப்போ நம்ம வேர்ப் ஃப்ரேஸ்க்குள்ள போகலாம். Verb phrase is a group of two or more words that function as a verb in a sentence. Verb phraseல two or more words இருக்கும். ஓகே, அது எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னா ஒரு சென்டென்ஸ்ல வேர்பா ஃபங்க்ஷன் பண்ணும். அதை தான் verb phrase. வேர்பா இருக்கிறத verb phrase நம்ம சொல்றோம். Excuse me, sorry for the interruption. So verb phrase பார்த்துட்டு இருந்தோம். Verb phrase is a group of two or more words that function as a verb in a sentence. அப்போ verb function பண்ற அந்த two or more words நம்ம verb phrase அப்படின்னு சொல்றோம். It includes a main verb and may include auxiliary verbs, adverbs or other modifiers. இப்போ verb phraseல என்ன இருக்குன்னா main verb மட்டுமே கூட சிலப்ப வரலாம். Verb phrase அந்த verb மட்டுமே ஃபங்க்ஷன் ஆகும். சிலப்போ auxiliaries நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதுவும் அட்வர்பும் சேர்ந்து இல்லைன்னா மாடிஃபையர் ஏதாவது சேர்ந்தும் verb phrase function ஆகும். எக்ஸாம்பிள்ஸ் Examples include is running, will be singing and have been studying. இதெல்லாம் வந்து verb phrases. Okay, is running, will be singing நம்ம சொல்லுவோம் இல்லையா, அது எல்லாமே verb phrases. இப்போது verb phraseல டூ டைப்ஸ் இருக்குது, simple verb phrase, complex verb phrase இருக்கு. ஒரு verb மட்டும் இருந்ததுன்னா it is called a simple verb phrase. Okay, whereas the complex verb phrases have more than one verb in the verb phrase. Verb phraseல ஒரு verb மட்டும் இருந்ததுன்னா that is a simple verb phrase. If it has more than one verb, it is called a, it is called as a complex verb phrase. இங்க பாருங்க, she sings beautifully. இதுல வந்து verb மட்டும் ஒரு verb தான் இருக்கு. So this is a simple verb phrase. They walked to school, walked மட்டும் verb phrase ஆ இருக்கு, simple verb phrase. ஆனா இங்க பாருங்க, complex verb phraseல it is a combination of a main verb and other verbs that express mood, voice or tense. அதாவது auxiliary verbs வருது இல்லையா, அதெல்லாம் சேர்ந்து நம்ம என்ன சொல்றோம், verb phrase ன்னு சொல்றோம். For example, she has been singing all evening. இதுல has been singing, இது வந்து complex verb phrase. நம்ம அந்த காம்ப்ளெக்ஸோ சிம்பிளோ it's the verb phrase. Has been singing, they might have gone all already. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா verb phrase. Okay, so main verb singing சேர்ந்து என்ன வருது, auxiliary verbs வந்துருச்சு. இங்க மெயின் verb என்னது, gone. So கானோட சேர்ந்து might have வந்திருக்கு. ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த ஆக்சிலரி verbs சேர்ந்து மெயின் வேர்போட வந்ததுனால இதெல்லாம் என்னது, காம்ப்ளெக்ஸ் verbs. இப்போ now let us uh, go with adjective phrase. A phrase with an adjective as the main element. So you know what an adjective is. ஒரு நவுனை குவாலிஃபை பண்ணுறது தான் அட்ஜெக்டிவ். அப்போது அட்ஜெக்டிவ் ஃப்ரேஸில் என்னென்னா ஒரு நவுனை வந்து ஒரு குரூப் ஆஃப் வேர்ட்ஸ் குவாலிஃபை பண்ணும். அந்த குரூப் ஆஃப் வேர்ட்ஸையும் நம்ம அட்ஜெக்டிவ் ஃப்ரேஸுங்கிறோம். இப்போ எ ஃப்ரேஸ் வித் அன் அட்ஜ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அட்ஜெக்டிவ் மெயின் எலமெண்ட்டாக இருக்கும், அது கூட நிறைய மாடிஃபையர்ஸ் வரும். In other words, an adjective phrase is a phrase in which the head word is an adjective. Okay, head word adjective தான் இருக்கும், அதை சுற்றி இன்னும் ஒரு சில வார்த்தைகள் வரும். பாருங்க, வெரி பியூட்டிஃபுல். பியூட்டிஃபுல் ஒரு அட்ஜெக்டிவ்னு உங்களுக்கு தெரியும். அந்த வெரின்னு சேர்க்கிறோம் இல்லையா, அது ஒரு adjective. Very good, good is an adjective. Very okay, extremely happy, too cold, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அட்ஜெக்டிவ் ஃப்ரேசஸ். இப்போ அதை வந்து சென்டென்ஸில் போட்டு கொடுத்துருக்கோம் பாருங்க. Very tired after the trip, she went straight to the bed. இதுதான் அட்ஜெக்டிவ் ஃப்ரேஸ். ஒரு பெரிய அட்ஜெக்டிவ் ஃப்ரேஸ் பார்த்துருக்கோம் பாருங்க. Very tired after the trip, she went straight to the bed. இப்போ ஷீயை தான் இந்த ஃப்ரேஸே குவாலிஃபை பண்ணுது.
அட்ஜெக்டிவா இது எல்லாமே ஷீக்கு தான் சொல்லுது. அவள் வந்து ரொம்ப டயர்டாகி தூங்க போயிட்டான். ஓகே, ட்ரிப்புக்கு அப்புறம் பயங்கர டயர்டாகி, ட்ரிப்புக்கு அப்புறம் பயங்கர டயர்டாகி, இதுதான் வந்து அட்ஜெக்டிவ் ஃப்ரேஸ். இப்போ very tired after the trip is an adjective phrase describing she. ஷீயை தான் என்ன பண்ணுது, இந்த very tired after the trip வந்து மாடிஃபை பண்ணுது. ஆனால் இது இதெல்லாம் வந்து என்னது உங்களுக்கு அட்ஜெக்டிவ் ஃப்ரேஸ். இதில் மெயின் அட்ஜெக்டிவ் என்னன்னா tired. Okay, first head word வந்து டயர்டு. இது இதை மாடிஃபை பண்ணுறது மற்றதெல்லாம் வெரி, ஆஃப்டர் the trip, இது எல்லாம் வந்து இந்த டயர்டை மாடிஃபை பண்ணி கொண்டு வந்து போடுறது. அதனால இது அட்ஜெக்டிவ் ஃப்ரேஸ்ன்னு சொல்கிறோம். அடுத்தது பாருங்க, the cake was extremely sweet and creamy. Cake கேக்கை பற்றி தான் இந்த எல்லா விஷயமும் சொல்கிறாங்க. ஓகே, இந்த கேக் எப்படி இருந்தது? ஸ்வீட்டாகவும் க்ரீமியாகவும் இருந்தது. ஸோ இந்த எக்ஸ்ட்ரீம்லி ஸ்வீட் அண்ட் க்ரீமி அப்படிங்கிறது அட்ஜெக்டிவ் ஃப்ரேஸ். ஓகே, ஸோ இதில் வந்து எது ஹெட் அப்படின்னு சொன்னால் ஹெட் வேர்ட் வந்து sweet. Okay, extremely and cream வந்து அது கூட க்ரீமி அப்படிங்கிறத அதை சேர்த்துக்கிறாங்க. ஸ்வீட்டு தான் மெயின் அட்ஜெக்டிவ். அந்த ஸ்வீட் எப்படி இருந்தது? எக்ஸ்ட்ரீமாக இந்த கேக் வந்து எக்ஸ்ட்ரீமாக ஸ்வீட்டாகவும் க்ரீமியாகவும் இருந்தது. கேக் வந்து ஸ்வீட்டியாகவும் க்ரீமியாகவும் இருந்தது. So head word is sweet with modifiers extremely and and creamy. Okay, இங்கே என்னது மாடிஃபையர்ஸ் எதெல்லாம் இருக்குது? ஹெட் வேர்ட் வந்து ஸ்வீட்டு, அந்த ஸ்வீட்டை மாடிஃபை பண்ணுற எக்ஸ்ட்ரீம்லியும் அண்ட் க்ரீமியும் சேர்த்து இந்த நாலு வார்த்தையும் சேர்ந்து அட்ஜெக்டிவ் ஃப்ரேஸ் ஆயிடுது. அடுத்தது adverb phrase. A phrase based around a verb, often modifying a verb, adjective or another adverb. Now uh, let us go with adverb phrase. A phrase based around an adverb. Adjective வந்து நம்ம பார்த்தோம், ஒரு நவுனை வந்து குவாலிஃபை பண்ணுறது அட்ஜ் ஒரு அட்ஜெக்டிவோட சேர்ந்து ரெண்டு மூணு வார்த்தை சேர்ந்து அட்ஜெக்டிவ் ஃப்ரேஸாக வந்தது. இப்போ அட்வர்ப் ஃப்ரேஸ் எப்படி இருக்கும்? ஒரு அட்வர்பை சுற்றி வர்றது தான் adverb phrase. Often modifying a verb, adjective or another adverb. அப்போ இது என்ன பண்ணும், எதை மாடிஃபை பண்ணும்னா ஒரு வேர்ப், மெயினாக வந்து வேர்பை தான் அட்வர்ப் ஃப்ரேஸ் வந்து மாடிஃபை பண்ணும். சம்டைம்ஸ் அட்ஜெக்டிவையோ இன்னொரு அட்வர்பையோ கூட மாடிஃபை பண்ணும். An adverb phrase is a group of words that functions as an adverb to modify a verb, adjective. Uh, sorry, இது ரிப்பீட் ஆயிருக்கு. ஓகே, it provides information. இங்கே பாருங்க, இது வரைக்கும் ரிப்பீட் ஆயிருக்கு. Okay, providing information about how, when, where or why an action is performed. அப்போ இது என்ன சொல்ல வருது அப்படின்னு சொன்னா adverb phrase வந்து how, when, where, why an action is performed. இந்த கொஷின்ஸ்க்கெல்லாம் ஆன்சர் சொல்றது தான் ஒரு adverb phrase இருக்கு. இப்போ நம்ம எக்ஸாம்பிளோட பார்க்குறப்போ தெரியும். She answered the question in a calm manner. Uh, Calm manner. Okay, அவள் கேள்விகளுக்கு அமைதியாக பதில் சொன்னாள். இப்போ verb வந்து பதில் சொன்னாள்ங்கிறது தான். எப்படி?
காம் மேனர்ல. ஓகே, இங்க வந்து வேர்பை வந்து என்ன பண்ணுது? குவாலிஃபை பண்ற அட்வர்ப் ஃப்ரேஸ் இதுதான். ஓகே, she answered. Answered எப்படி? In a calm manner. She answered the question in a calm manner. In a calm manner is an adverb phrase. இதுல இன் அ காம் மேனருங்கிறது எப்படி அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு ஆன்சர் சொல்றது இல்லையா? அதனால ஒரு வேர்பை குறிக்கிற ஒரு விஷயத்துக்கு ஆன்சர் பண்றதுனால இதுதான் adverb phrase. Modifying answered. Answered தான் இது என்ன பண்ணுது? மாடிஃபை பண்ணுது. He arrived just before midnight. அவன் என்ன செஞ்சான்? அரைவ் ஆனது, வந்து சேர்ந்தது மிட் நைட்டுக்கு முன்னாடி. அப்ப எதை மாடிஃபை பண்ணுது? அரைவ்டு. இந்த வேர்பை மாடிஃபை பண்ணுது இந்த adverb phrase. Okay, just before midnight is an adverb phrase modifying arrived. அடுத்ததா நம்ம பார்க்க போறது prepositional phrase. A prepositional phrase is a group of words consisting of a preposition and its object, which can be a noun, pronoun or noun phrase. Prepositional phraseல ஒரு preposition இருக்கும், அதுக்கு கூட வந்து noun இருக்கும், pronoun இருக்கும், இல்லைன்னா noun phrase கூட இருக்கும். Okay, it functions as an adverb, uh, adjective or adverb modifying other words in the sentence. சில சமயம் அது என்னவா அட்ஜெக்டிவாகவும் அட்வர்பாகவும் அது ஃபங்க்ஷன் பண்ணும் அப்படின்றத பார்க்குறோம். The cat is hiding under the bed. The cat is hiding under the bed. Under the bed அப்படிங்கிறது தான் இதுல prepositional phrase. Okay, இங்க வந்து பாத்தீங்கன்னா under அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு preposition. The bed அப்படிங்கிறது noun phrase. Okay, அப்ப நான் சொன்னேன் இல்லையா, prepositional phrase எப்படி வரும்? Preposition ஒன்று இருக்கும், அது கூட என்ன இருக்கலாம்? Noun இருக்கலாம், pronoun இருக்கலாம், இல்லைன்னா noun phrase இருக்கலாம். இங்க த பெட்ன்ற noun phrase under வந்திருக்கு. ஓகே, இதுதான் prepositional phrase. இங்க பாருங்க, we will meet after the class. இங்க வந்து after the class is a prepositional phrase. இங்க வந்து preposition after, the class அப்படிங்கிறது noun phrase. After என்ன பண்ணுது? The class சேர்ந்து வந்திருக்குது. இது preposition தான் இங்க ஹெட்டா இருக்கு. ஓகே, noun phrase ஹெட்டா இல்ல, preposition தான் ஹெட்டா இருக்கிறதுனால இது எல்லாமே prepositional phrase. அடுத்ததா we we shall look at infinitive phrase. Infinitiveனா உங்களுக்கு தெரியும் இல்லையா? Infinitive phrase is a verb uh, is a verb form that starts with to. To word ஆரம்பிக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து infinitive phrase followed by the base form of a verb and can include objects, modifiers or other verb complements. These phrases can function as nouns, adjectives or adverbs within a sentence. The head word of the phrase is an infinitive verb. இப்ப பாருங்க, to finish the project on time is our goal. அப்போ இன்ஃபினிட் ஃப்ரேஸ்ல வந்து டூல ஆரம்பிக்கும், டூவோட சேர்ந்து என்ன வரும்? ஒரு பேஸ் ஃபார்ம் ஆஃப் வேர்ப் வந்துடும். இங்க பாருங்க, டு ஃபினிஷ் போட்டு the project on time, இது வரைக்கும் இன்ஃபினிட்டிவ் ஃப்ரேஸ். ஓகே, இதுல வந்து காம்ப்ளிமெண்ட்ஸ், மாடிஃபையர்ஸ் எல்லாம் சேர்ந்து to finish the project on time அப்படிங்கிறதான் நம்மளுக்கு இன்ஃபினிட்டிவ் ஃப்ரேஸ். டூவோட ஆரம்பிக்கிறப்போ நம்ம என்ன பண்றோம்? டூ இடையில வந்தாலும் சரி, ஆரம்பிக்கிறப்போ வந்தாலும் சரி, it becomes a infinitive phrase.
She made a decision முடிஞ்சா அங்கே பாருங்க, to study abroad next year, to finish the project, to study abroad next year. இங்கே டூல இருந்து ஆரம்பிக்கிறது எல்லாமே இன்ஃபினிட்டிவ் ஃப்ரேஸ். இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, அந்த ஃபர்ஸ்ட் ஃபோர் ஃப்ரேசஸ் தான் ரொம்ப முக்கியமாக நம்ம பார்ப்போம் ப்ரிப்போசிஷன் ஃப்ரேஸ் வரைக்கும். இந்த இன்ஃபினிட்டிவ் ஃப்ரேஸும் ஜெரன் ஃப்ரேஸும் அவ்வளோ அதிகமாக நம்ம பார்க்க மாட்டோம். அந்த ப்ரிப்போசிஷனல் ஃப்ரேஸ் வரைக்குமே நம்மளுக்கு கொஞ்சம் முக்கியமானது தான். எது எதுனா noun phrase, verb phrase, adverb phrase, adjective phrase, prepositional phrase. இது அஞ்சு ரொம்ப முக்கியமான ஃப்ரேசஸ். ஓகே, அடுத்து ஜெரன் ஃப்ரேஸ். ஜெரன் ஃப்ரேஸ்னா it is a phrase that begins with a gerund. Gerund form தெரியும் இல்லையா? Gerund is a phrase that begins with a gerund, the I N G form. இதை நம்ம கட் பண்ணிடலாம். A gerund phrase is a phrase that begins with a gerund, the I N G form of a uh, verb that functions as a noun and may include objects or modifiers. இதுல பாருங்க, இப்படிதான் ஆரம்பிக்கும். ரீடிங் புக்ஸ். இங்க ரீடு, இந்த ஜெரன் ஃப்ரேஸ்ல பாத்தீங்கன்னா ஐஎன்ஜி சேர்த்து போட்டு வேர்புக்கு பக்கத்துல ஐஎன்ஜி சேர்த்து போட்டு ஆரம்பிச்சா அதை வந்து ஜெரன் ஃப்ரேஸ் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இங்க பாருங்க, இந்த entire phrase works as a noun in a sentence. இது ஃபுல் அந்த ஜெரன் ஃப்ரேஸும் ஒரு நவுன் மாதிரி இங்க நம்மளுக்கு சர்வ் ஆகுது. Reading books at night helps me relax. இது நவுன் மாதிரி நம்மளுக்கு இங்க செயல்படுது. Reading books at night is a gerund phrase. Okay, இங்க பாருங்க, பிகின்ஸ் வித் ஜெரன் ரீடிங். ரீடிங்கோட ஆரம்பிக்குது. ஆப்ஜெக்ட் வந்து books plus modifier at night. It acts as a noun. She enjoys playing the piano in the evening. She enjoys, என்ன என்ஜாய் பண்றாங்க? Playing the piano in the evening. இதுவுமே அப்படிதான். ரீடிங் புக்ஸ் முன்னாடி வந்துருச்சு. Reading books at night helps me relax. She enjoys playing piano in the evening. I N G போட்டு வர்றதெல்லாம் ஜெரன் ஃப்ரேஸ். பார்ட்டிசிபிள் ஃப்ரேஸ்ன்னு ஒன்று இருக்குது. Definition: participle phrase begins with present participle. Present பார்ட்டிசிபிளோட ஆரம்பிச்சா அது participle phrase. Okay, verb okay verb ஐஎன்ஜியோட முடிகிறதும் present பார்ட்டிசிபிளாக இருக்கும். இடியோடையும் நிறைய past or par past participle. Present பார்ட்டிசிபிளோட ஆரம்பிக்கும், இல்லைன்னா பாஸ்ட் பார்ட்டிசிபிளோட ஆரம்பிக்கும். அதுதான் participle phrase. Shocked by the news, she dropped her phone. Okay, இதுல ஷாக்ட் பை the நியூஸ்னு இருக்குல்ல, இடி, அதாவது வேர்போட இடி போட்டு பாஸ்ட் பார்ட்டிசிபிள் சேர்த்து ஒரு ஃப்ரேஸ் வந்திருக்கு இல்லையா, இதுதான் வந்து participle phrase. Shocked by the news is a participle phrase. Begins with the past participle of shock. ஷாக்கோட past participle ஷாக்டோட ஆரம்பிச்சிருக்கு. Modifier by the news, by the news வந்து இங்கே modifier. Shocked by the news, இது எல்லாம் சேர்ந்து நம்மளுக்கு பார்ட்டிசிபிள் ஃப்ரேஸாக மாறுது.
அடுத்தது பாருங்க, running across the field the boy tripped and fell. Okay, இதில் ரன்னிங் அக்ராஸ் the field அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு என்ன அப்படின்னு சொன்னால் பார்ட்டிசிபிள் ஃப்ரேஸா. இங்கே ரன்னோட ப்ரெசன்ட் பார்ட்டிசிபிள் தான் ரன்னிங். ஓகே, அதோட சேர்த்து என்ன பண்ணுறோம், அக்ராஸ் the ஃபீல்டும் மாடிஃபையர் போட்டிருக்கோம். So this is present participle of run. அதனால running across the field becomes participle phrase. Okay, hope you understood. நீங்கள் பின்னாடி வந்ததெல்லாம் அதிகம் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். ப்ரிப்போசிஷனல் ஃப்ரேஸ் வரைக்கும் தெளிவாக இருந்தீங்கன்னா போதும். அதில் தான் மோஸ்ட்லி உங்களுக்கு கொஷின்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. Okay, so thank you for வாட்சிங். நான் வந்து உங்களுக்கான நோட்ஸ் இதுதான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். எஸ்ஏயா அந்த உங்கள் டென்த் யூனிட்ல ஃபர்ஸ்ட் எஸ்ஏ, இந்த எஸ்ஏ தான் உங்களுக்கு கொடுத்தும் இருக்கேன். ரைட், அதை தான் உங்களுக்கு ரீட் பண்ணி மீனிங்கும் சொல்லியிருக்கிறேன். மேற்கொண்டு இதுக்கான எம்சிக்யூஸ் வந்து உங்களுக்கு you can get it in the notes. Okay, hope you like my teaching. Thank you for வாட்சிங்.